வணக்கம் நண்பர்களே, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukovilur அமைந்துள்ள ulagalantha perumal கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒரு கோயிலாகும். இந்த கோயில் 1000 வருடம் பழமை வாய்ந்த கோயிலாகும். thirukovilur மாவட்டத்தில் உள்ள தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலை சோழர்கள் மற்றும் விஜயநகர நாயக்க மன்னர்கள் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் உள்ள perumal ஒரு கால நிலத்துலையும் முன்னொரு கால ஆகாயத்திலையும் வச்ச மாதிரி காட்சி தர்றாரு. இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னா, மகாபலியின் அசுர அரசன் தான தர்மத்தில் தன்னை விட சிறந்த ஆள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். அவன் தன்னை விட புகழ் பெற்றவங்க யாருமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவரோட குருவான சுக்கராச்சாரியார் தலைமையில் ஒரு யாகம் நடத்துகிறாரு. மகாபலியோட இந்த ஆணவத்தை அடக்கிறதுக்காக விஷ்ணு வாமன அவதாரம் எடுக்கிறாரு. வாமன அவதாரம்னா ஒரு குள்ள மனிதராக விஷ்ணு அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு வராரு. அங்கே வந்து மகாபலி கிட்ட 3 அடி நிலம் தானமாக கேட்குறாரு. குள்ள அவதாரத்தில் இருக்கிறது விஷ்ணுன்னு கண்டுபிடிச்ச சுக்கராச்சாரியார் வாமனனை நீ தானம் தரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் பேச்சை கேட்காத மகாபலி தானம் தர ஒத்துக்கிறாரு. அப்போது விஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து ஒரு அடியை நிலத்துலையும் இன்னொரு அடியை ஆகாயத்திலையும் வைத்து மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என்று கேட்கிறார். தன் தவறை உணர்ந்த மகாபலி தலை குனிந்து என் தலையை தவிர வேறு இடம் என்னிடமில்லை என்று விஷ்ணுவிடம் சொல்கிறார். விஷ்ணுவும் மூணாவது அடியை மகாபலியோட தலையில வைத்து அழுத்தி அவரை மண்ணோட புதைக்கிறாரு. இப்படி தான் மகாபலியோட ஆணவத்தை விஷ்ணு அடக்கிறாரு. இந்த கோயிலில் காவல் தெய்வமாக துர்க்கை அம்மன் இருக்காங்க. துர்க்கை அம்மனோட சிலை மேக்சிமம் எந்த perumal கோயிலுமே இருக்காது. 108 திவ்ய தேசங்களில் எங்கேயுமே perumal சிலைக்கு பக்கத்தில் துர்க்கை அம்மன் சிலை இருக்காது. இங்கே ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறனால நாம் ஒரே இடத்துல நின்று ரெண்டு பேரையும் வழிபடலாம். இந்த கோயிலில் உள்ள perumal திருவிக்கிரமன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலில் மட்டும்தான் perumal வலது கையில சங்கம் இடது கையில சக்கரமும் வைத்து காட்சி தராரு. மற்ற எந்த கோயில்லையும் perumal இது மாதிரி காட்சி தர மாட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.